நம்ம அர்னால்டு எடுத்துக்கிட்டு விதை புல் வெட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம். சூப்பர் நேப்பியர் விதை புல் இன்றைக்கி வந்த ஆர்டர் கொஞ்சம் நிறைய ஆர்டர் வந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்காக கரணை வெட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த WINNER யார், அந்த தீவன தொட்டி WINNER யாருங்கிறத கண்டிப்பாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் வின்னருங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு. ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஏர்போர்ட்டில் சென்னை ஏர்போர்ட்டில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கு.
சென்னை ஏர்போர்ட்டில். அப்போ சென்னை ஏர்போர்ட்டில் என்ன மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில்.
மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில்
ஓகே. இப்போ ஃபுட்டு 3 வேளை சாப்பிட்றோமோ இல்லையோ, மெடிசன் சாப்பிட்றதுக்காகவே ஃபுட்டு சாப்பிட்ணுன்ற கட்டாயம் ஆகிடுச்சு.
கண்டிப்பாக
ஏன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சாப்பிட்டதுக்கு போடுங்க.
அவங்களும் ஒரு வழியில் நல்லது தான் பண்ணுறாங்க விவசாயிங்களுக்கு.
நல்லா தான் பண்ணுறாங்க.
வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன இதில் பண்ணணும்னா, ஆடு வாங்குறதுக்கு நீங்கள் காசு செலவு பண்ணணும்.
காசு
அதே மாதிரி தீவனம் விதைக்கிறது அந்த இதுக்கெல்லாம், அந்த வயல் ரெடி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் அதை ரெடி பண்ணாவே போதும். மற்றபடி பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இறக்கிறாதீங்க. ஷெட்டு பெருசாக போடுறேன், பரண் அடிக்கிறேன், ஒன்றுமே பண்ணாதீங்க.
பெருசாக போகிற பராமரிப்பு. ஓகே.
அதெல்லாம் தான் பண்ணிட்டோம்னா தான் அதுக்குள்ளே நம்ம திரும்ப வரவே மாட்டோம். ஏன்னா அதுக்கெல்லாம் செலவு அதிகமாக பண்ணிடுவோம்.
சொல்லுங்கள்.
பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாடு வாங்கி விட்டு அதில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறது, தாயெல்லாம் வாங்கி விட்டால் குறைஞ்சபட்சம் 1.5 வருஷம் ஆகும் நீங்கள் ப்ராஃபிட்டை பார்க்க, அமௌண்ட்டை
ம் ம் ப்ராஃபிட் பார்க்க.
ஆனால் தனியாக அதே ஆனால்.
பார்க்க, ப்ராஃபிட்டை பார்க்கல, அமௌண்ட்டை பார்க்க.
ப்ராஃபிட்டை பார்க்க, அமௌண்ட்டை பார்க்க.
ஹாய் என்ஜி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம அர்னால்டு எடுத்துக்கிட்டு விதை புல் வெட்டுறதுக்கு தான் வந்திருக்கோம். சூப்பர் நேப்பியர் விதை புல் இன்றைக்கி வந்த ஆர்டர் கொஞ்சம் நிறைய ஆர்டர் வந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்காக கரணை வெட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கே ரெகுலராக வெட்டுற இடத்துல நம்ம ஆட்டுக்கு தேவையான அந்த தேவைக்கு வெட்டுற இடத்துல பார்த்திங்கன்னா அடியில் சும்மா ஒரு கரணை 2 கரணை தான் முத்தி இருக்குது. ஆனால் இந்த இது கொஞ்சம் விட்டுருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லாவே முத்தி இருக்குது கரணை. இதை தான் வெட்டி எடுத்துகிட்டு போகலான்னு நானும் அண்ணனும் வந்திருக்கோம். அண்ணன் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி அந்த WINNER யார், அந்த தீவன தொட்டி WINNER யாருங்கிறத கண்டிப்பாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் வின்னருங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபார்ம் விசிட் பண்ண வேறு 2 பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ட்ரெயின் வேலூர்லேருந்து ட்ரெயின் ஏறி இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்துட்டார். ஒரு பையனை கூப்பிட்டு வர சொல்லியிருக்கேன். கூப்பிட்டு வருவாப்புல. அவர் வந்து ஃபார்ம் விசிட் வராங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நிறையா வேலைகள், எவ்வளோ வேலைகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், விதைப்புள்ள கொஞ்சம் வெட்டிட்டு அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பயன்பெறுவீங்க.
கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரெகுலராக பாருங்கள். நீ முதல்ல ரெகுலராக போடுறா அப்படின்னு சொல்லுங்கள், அது உண்மைதான். கண்டிப்பாக நான் போய் முயற்சி பண்ணுறேன். ரெகுலராக நான் வீடியோ போடுறதை கண்டிப்பாக பாருங்கள். ஏதாவது ஒரு பரிசு பொருள் கண்டிப்பாக கொடுப்பேன். மாதத்தில் ஒரு நாள் ஒரு பெரிய பரிசு பொருளாகவும் கொடுப்பேன். பார்த்தீங்களா, தீவனம் வெட்டுறதுக்கு பட்டா கத்தி வாங்கியிருக்கேன். செம கத்தி, எத்தா சோட்டு இருக்குது தெரியுமா, எவ்வளோ பெருசு. அப்படியே வச்சா அப்படி சரு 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 சருன்னு வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கத்தி வாங்கியிருக்கேன். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நேற்று தான் வாங்கி ஃபஸ்ட்டு தடவை வெட்டினேன் நேற்று. இன்றைக்கி இது ரெண்டாவது வாட்டி. கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் பழகிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து தான் வெட்டி ஆகணும். ஓகே, வெட்டி முடிச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா அர்னால்டு எடுத்து கிளம்ப போகிறோம். பின்னாடி அண்ணன் வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக விதைக்கரணைகள் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் போய் இதை வந்துட்டு ப்ராசஸ் பண்ணணும். அடியில் இருக்க தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்தாகணும். எடுத்து அடுத்து தான் பேக்கிங் எல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். அதெல்லாம் பார்க்க முடியுமாங்கிறது தெரியல. நாம் இப்போ போய் பார்க்குற வேலைகளை பார்ப்போம். இப்போ நமக்கு பின்னாடி இருக்க இந்த மல்பரியை தான் வெட்டி தும்சம் பண்ண போகிறோம். நம்ம குட்டி பாய்ஸ்க்கு, குட்டி பாய்ஸ்க்குன்னா கெடா பாய்ஸ்க்கு, லேடிஸ் பாய்ஸுக்கும் அந்த சைடு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம இந்த பட்டு தலையை தான் வெட்டி கொடுக்க போகிறோம். ஏன்னா பட்டு குச்சியும் ஆர்டர் நிறையா இருக்குது அப்படின்றதுனால எல்லாமே வெட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பிஸியாகவே வச்சுருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டில் அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், சம்மந்தலை, கோஎஃப்எஸ் 29 31 சம்மந்தலை மட்டும் இன்னொரு 1 வீக் ஆகும். மற்றபடி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சூப்பர் பேர் மல்பரி, இந்த கரணைகள் இருக்குது, மல்பரி நாற்று இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டே இருங்க. நான் உங்களுக்கு வெட்டி அனுப்பிட்டே இருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறையா பேர் உங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களை மாதிரி வாழ்கிற எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருங்க. தேவைப்படுறவங்க யாராக இருப்பாங்க அந்த WINNER? கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இன்றைக்கி அந்த WINNER அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன். அந்த தொட்டி அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். டன். அதெல்லாம் எதுவும் கிடையாது. யூரியா அந்த மாதிரிலாம் எதுவுமே போட மாட்டோம்.
நேச்சுரல் உரம் தான்.
ஆட்டு புழுக்கையே எடுத்து இதில் போட்டுருவோம். ஆட்டு புழுக்கையை எடுத்து எடுத்து இதில் போட்டுருவோம். இந்த அளவுக்கு இப்படி விட்டுருவோம். நடுவில் பாருங்கள் வண்டி போகுது, டிராக்டர் போய் தான் நம்ம வெட்டி எடுத்துகிட்டு வருவோம்.
ஓகே. இது அப்படியே விட்டு தண்ணி பாய்ச்சாத அப்படியே வாங்க.
அப்படியே தண்ணி பாய்ச்சிருவோம். தண்ணி பாய்ச்சினா அதான் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிக்கிட்டே வருதுல்ல, அந்த மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இப்படி தான் வெட்டி எடுத்துக்கிட்டே இருக்க இருக்க வந்துக்கிட்டே இருக்கும். இது கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது இந்த வயல்.
ஓகே.
நம்ம
இதுலேயே நிறைய ரகம் எதுவும் இருக்காங்க.
இந்த வயல் ஹார்வெஸ்ட்.
இதெல்லாம் நிறைய ரகம் இருக்குது.
ஓகே.
நார்மல் நேப்பியர் முழங்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் இந்த முழங்கு இல்லாமல் இருக்கும் உள்ள நம்ம.
ஓகே.
ஆனால் கிழிக்கும், சோவை வந்து கிழிக்கும் கையை.
சோளம் கிளிக்கும்.
ஆனால் அந்த வெள்ளை வெள்ளையாக முழங்கு இருக்கும்.
ஆமாம்.
அந்த முழங்கு வந்துட்டு அதுதான் கொஞ்சம் பாதிப்பு. அதில் இதில் அதிகம், அதில் இருக்காது. இதில் இப்போ இவங்க 2 பேரும் தான் நான் ப்ரோஸ். 2 பேரும் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
ஏர்போர்ட்டில் ஒர்க்
சென்னை ஏர்போர்ட்டில்.
ஏர்போர்ட்டில்
சென்னை ஏர்போர்ட்டில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்.
அப்போ சென்னை ஏர்போர்ட்டில் என்ன மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில்?
மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில்
ஓகே.
ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க.
ஸ்டாஃப் நர்ஸ் ரெண்டு பேருமே.
ஓஹோ, சரி சரி.
ஸோ கொஞ்சம் farming மேலேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஆ,
ஸோ அண்ணானை பார்த்து கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆனோம்.
அதனால் ஃபார்ம் வந்து பார்த்துட்டு
ஐடியில் ஐடியிலேருந்து ஒருத்தர் இதுக்கு வராருன்னா ப்ராஃபிட் இல்லாமல் வர மாட்டாங்க.
நானும் சாரும்.
கண்டிப்பாக
ப்ராஃபிட் பேஸும் நேச்சுரலோட லவ்னால தான் வேலை செய்யணும்.
கண்டிப்பாக வேலை செய்யணும். வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருந்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே பண்ணலாம்.
கண்டிப்பாக அது நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம் இல்லையா?
ஆமாம், அவ்வளோதான். நமக்கு எது பிடிக்குமோ அந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நம்ம பிளட்லேயே இருக்கு இல்லையா farming, தமிழர்கள் இல்லையா?
ஆ, கண்டிப்பாக.
அதனால் அது சம் இன்ட்ரெஸ்ட் வீட்லேயும்.
ம், ஓகே.
சரி, ஃப்ரெண்ட்ஸாக வந்து நம்ம வந்து ஒர்க் மட்டுமே பண்ணால் ப்ராஃபிட் எடுக்க முடியாது, கொஞ்சம் செட்டிலும் ஆக முடியாது.
ம்,
நமக்கு பிடிச்ச மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணோம், ஃப்ரீடமும் பண்ணோன்னா farming கில் நிறைய ஸ்கோப் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது கரெக்டாக பண்ணோன்னா யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
ஆமாம், எது வாண்டட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண ஆரம்பிக்கணும்.
அதனால தான் இதை சூஸ் பண்ணோம்.
பண்ணணும்னா நல்லா சக்ஸஸ் பண்ணலாம்.
சரி,
ஆனால் தெளிவாக பண்ணணும்.
ஏன்னா இப்போ வந்து முக்கியமாக ஃபுட்டில் தான் வந்து நிறைய இப்போ இதுவாக இருக்குது.
ஆமாம்,
ஏன்னா ஃபுட்டில் எந்த இது எது பண்ணாலும் ஃபுட் ரிலேட்டடாக பண்ணால் கண்டிப்பாக இது
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
கடைசியாக நீங்கள் தான், உங்கள் மெடிக்கல் தான் வளரப்போகுது, வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம்,
எல்லாரும் இல்லை, இப்போ ஃபுட்டு 3 வேளை சாப்பிட்றோமோ இல்லையோ, மெடிசன் சாப்பிட்றதுக்காகவே ஃபுட்டு சாப்பிட்ணுன்ற கட்டாயம்
ஃபுட்டும் மெடிக்கலும் தான். ஃபுட்டும் மெடிக்கல்
கண்டிப்பாக
ஆகிடுச்சு. ஏன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சாப்பிட்டதுக்கு போடுங்க,
அவங்களும் ஒரு வழியில் நல்லது தான் பண்ணுறாங்க விவசாயிங்களுக்கு.
நல்லா தான் பண்ணுறாங்க. ஆமாம், சாப்பிட வைக்கிறாங்க.
டெய்லியும் சாப்பிட வைக்கிறாங்க. ஏன்னா மாத்திரை சாப்பிட்டாகணும் இல்லை, அதுக்காகவாவது அவங்க சாப்பிட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பாக. இப்போ வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் farming தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல இதுவாக இருக்கும்.
ஒரு நல்ல இதாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறோம். ஆனால் வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு சுற்றுவாங்கல்ல, அவங்கெல்லாம் விட மாட்டாங்க.
இல்லை சார்,
அவங்களெல்லாம் நம்ம எப்படி வந்துட்டு கீழே வச்சுருக்கணுமோ அந்த அளவுக்கே வச்சு நம்மளை பழக்கப்படுத்திட்டாங்க.
கண்டிப்பாக கீழே வச்சிருக்கு.
அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும்.
அதான் இப்போது
இல்லை, ஆனால் ஃப்யூச்சர் ஆனால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா
இருக்கும், ஆனால் இருக்கும்.
இருக்கும்.
அப்போ இப்போ நிறைய பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் பல லட்சம் ஹெக்டர் நிலங்களை வாங்கி போட்டுட்டு இருக்காங்க.
வாங்கி அவங்க
எதுக்காக? அவங்க வாங்குறவங்க யாரும் வந்து சம்பாதிக்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்துட்டு அவங்களோட ஃப்யூச்சரை நோக்கி அதை அவங்க பிளான் பண்ணுறாங்க.
அவங்களோட farming ஃப்யூச்சர்.
இதெல்லாம் வந்து இதோ இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, குச்சி கிழங்கு, இந்த கிழங்கு வந்துட்டு பொடி பண்ணிடுவோம்.
ஓகே.
அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சு காய வச்சு எடுத்து சாக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா இது வந்துட்டு ஆட்டுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
கொஞ்சம் க்ரோத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ
இந்த தாயாட்டுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா பால் இருக்கும்.
பால் சொல்லுங்க. ஓகே.
இந்த மாதிரி இதை ஃபுல்லாக நம்ம கிழங்காவே வாங்கி வெட்டி காய வச்சு சாக்கு பிடிச்சி வச்சிடுறது.
வெட்டி காய வச்சு. Okay okay.
எப்படி இது பவுடரா அரைச்சிருவீங்களா?
அரைக்கணும் ப்ரோ.
பவுடரெல்லாம் அரைக்க மாட்டோம்.
ஓகே.
இதான் இந்த அளவு தான். இதை அப்படியே நீங்கள் காய வச்சு சாக்கு பிடிச்சி வச்சுட்டா அப்படியே எடுத்து எடுத்து கொட்டுனா அப்படியே சாப்பிட்டுக்கோ.
அப்படியே கொட்டினா சாப்பிட்ரும். Okay okay.
இதில் கிழங்கு மாவுனே தனியாக வருது.
ஆ.
அதை நம்ம தனியாக கிழங்கு மாவு அது இதுலேருந்தே வரும், மில்லுலேருந்தே.
தனியாக. ஓகே.
அந்த தனியாக வாங்கி அது தண்ணியில் கலப்போம்.
தண்ணி. ஓகே.
அது அளவாக தான் கலக்கணும். இந்த கிழங்கு இந்த மாவுலாம் வந்து அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும்.
ஆ. Okay okay. ஆ.
அந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் அளவாக கொடுத்துக்கணும்.
அளவாக கொடுக்கும். செட்டப் வந்து ஃபீடும் ரெடி பண்ணிடணும். அப்புறம் ஷெட்டு நம்ம
ஆமாம், ஃபீடு ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்தில் ஆடு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆடு பிடிக்க ஆரம்பிச்சு.
2 மாதத்தில் நீங்கள் குட்டியை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
பெருசாக ஷெட்டெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, சிம்பிளாக சின்னதாக வச்சு பண்ணுங்க.
ஆ. Okay okay.
ஓகேவா?
ஃபுல்லா ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லா ஆடும் இது தீவனம் மட்டும்.
வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன இதில் பண்ணணும்னா, ஆட்டில் ஆடு வாங்குறதுக்கு நீங்கள் காசு செலவு பண்ணணும்.
காசு
அதே மாதிரி தீவனம் விதைக்கிறது அந்த இதுக்கெல்லாம் அந்த வயல் ரெடி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் அதை ரெடி பண்ணாவே போதும்.
ரெடி
மற்றபடி பெருசாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இறக்கிறாதீங்க. ஷெட்டு பெருசாக போடுறேன், பரண் அடிக்கிறேன், ஒன்றுமே பண்ணாதீங்க.
பெருசாக போட பரண் அடிக்கணும். ஓகே.
அதெல்லாம் தான் பண்ணிட்டோம்னா தான் அதுக்குள்ளே நம்ம திரும்ப வரவே மாட்டோம். ஏன்னா அதுக்கெல்லாம் செலவு அதிகமாக பண்ணிடுவோம்.
ம். ஆ. சொல்லுங்க.
பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாடு வாங்கி விட்டு அதில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கிறது, தாயாரெலாம் வாங்கி விட்டால் குறைஞ்சபட்சம் 1.5 வருஷம் ஆகும் நீங்கள் ப்ராஃபிட்டை பார்க்க, அமௌண்ட்டை
ம். ப்ராஃபிட் பார்க்க.
ஆனால் தனியாக அது ஆனால்
பார்க்க, ப்ராஃபிட்டை பார்க்கல, அமௌண்ட்டை பார்க்க.
ப்ராஃபிட்டை பார்க்க, அமௌண்ட்டை பார்க்க. ஓகே.
ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்காது.
சூழ்நிலை
ஏன்னா ஒரு நாம் இன்றைக்கி நல்லா இருப்போம், நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது.
நாளைக்கு கண்டிப்பாக.
நமக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் ஆகும். அப்போ அதுக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இங்கே செலவு லாக் ஆகும். அதில் பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ
ஒருத்தர் ஆனால் வெறும் தாயாடு மட்டுமே வாங்கி வெறும் அந்த குட்டிக்காகவே இது பண்ணி தனித்தனியாக வந்து செப்பரேட் பண்ணி தனித்தனியாக அதுக்குன்னு தனியாக இது பண்ணி அது மாதிரி பண்ணுறாங்க ப்ரோ. அது மாதிரி பண்ணால் எதனா வெறும் தாயாடு மட்டுமே வளர்க்குறாங்க.
தாயாடு வாங்கி இப்போ நாமளும் தாயாடு தான் வச்சுருக்கோம். தாயாடு வச்சு தான் அதுலேருந்து குட்டியை தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். குட்டி எடுக்கிறோம்.
ஓகேவா? இதில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்களுக்கு, அதனால் நாங்கள் இதை பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ நான் இப்போ குழந்த பிறந்துச்சுன்னு வயல் வருது, குட்டி பிறந்துச்சுன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது எப்படி நம்ம அதுக்கு பால் ஊட்டடிக்கணும்.
ம். குட்டி பிறந்திருக்கு. ஆ. ஆ.
ஏன்னா குட்டி பிறந்துச்சுன்னா உடனே எல்லாமே எந்திரிச்சு போய் ஊட்டிடாது.
ம்.
ஏதோ 1 2 அப்படியே இதாக இருக்கும்.
ஓகே.
அதுக்கெல்லாம் பால் பிடிச்சி ஊட்டடிக்கணும். கூட இருந்து எல்லாம் கரெக்டாக பார்க்கணும். ஒரு 15 நாள் அது கூட டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம ரெடி பண்ணி விட முடியும்.
ஓகே.
ம்.
அதனால் வந்துட்டு நீங்கள் அதை வந்து சரியாக பார்க்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் தாயாடு வளர்க்கணும். ஸ்டார்ட் தாயாடு போடணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் தாயாடே போகணும். இல்லை அப்படின்னா கெடா குட்டியாக வாங்கி ஒரு 2-3 பேட்ச்சு ஒரு வளர்த்தி முடிக்கிறப்ப அடுத்து சைமில்டேனியஸாக ஒரு 2-3 ஃபீமேல் வாங்கி வச்சுக்கணும்.
பேட்ச். ஓகே. முடிக்க 2 3 ஃபீமேல். ஓகே.
அடுத்து இதை கம்மி பண்ணிக்கிட்டு அப்புறம் அங்கே குட்டியை ரெடியாக இங்கே கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ ரெடி ஆகிட்டு அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்.
அதை அப்படியே நம்ம மாறிக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் அங்கே போக முடியும்.
ஓகே.
நம்ம எடுத்த உடனே அங்கே போகவே முடியாது.
ஸ்டார்ட் அப் பண்ணுறோன்னா வந்து மேல்ஸ் வச்சு தான்
நான் தான் சொல்கிறேன், நீங்கள் தாயாடு மட்டும் உள்ளே போனீங்கன்னா குட்டியாக வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, வாங்கி உங்கள் இடத்துல போய் சனை பண்ணிக்கிட்டா தான் அது பிறக்கிற குட்டி நல்லாயிருக்கும்.
வாங்கணும். ஓகே.
நீ சனையாக பிடிக்கிறதோ இந்த மாதிரிலாம் பிடிச்சி நாம் அது ஃபீடு எடுக்கிற இடத்துல ஒரு மாதிரி கிளைமேட்டில் சனையாக இருக்கும், ஃபீடு ஒரு மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கும்.
நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டில். ஓகே.
அதே நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் ஏரியாவில் ஒரு மாதிரி கிளைமேட் இருக்கும், நீங்கள் கொடுக்குற ஃபீடு ஒரு மாதிரி இருக்கும்.
பிளேஸ் மாறும்போது அதோட இது மாறிடும்.
எல்லாமே இதாகுதுல்ல.
ஜெனட்டிக் அடுத்த
ஒரு இடத்துல சனையாகி இன்னொரு இடத்துல அது போய் அது ஃபீடு எடுத்து அங்கே ஒரு 2 மாதம் கழிச்சு குட்டி போடுதுன்னா பிறக்கிற குட்டி தெளிவாக இருக்காது.
இப்போ இடம் அது மாறி மாறி இருந்தால் எதனா இது ஆகும்.
அது க்ரோத்துலாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை நான் இப்போ என்ன சொல்லுதுன்னா, பிறவு குட்டி நீங்கள் வாங்குறது செனையாக இருக்க மாதிரிலாம் வாங்கக்கூடாது. அது நீங்கள் போகவே போகாதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். பிறவு குட்டி செனை இல்லாத மாதிரி ஒரு 6 மாதத்து குட்டி வாங்கிட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் உங்கள் இடத்துல போய் வச்சு ஒரு மாதம் 2 மாதம் கழித்து செனை பண்ணி அது வந்து 4 மாதம் கழித்து குட்டி போட்டு அதை 6 மாதம் வளர்த்தி அப்புறம் தான் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வர முடியும்.
1 மாதம் கழிச்சு வச்சு செனை பண்ணி ஆ விற்பனைக்கு எடுத்துட்டு 1.5 வருஷம்.
அப்போ எவ்வளோ 1.5 வருஷம் ஆகிப்போச்சு.
ஓகே.
அவ்வளோ நாள்லாம் இங்கே பொறுமை யாருக்குமே கிடையாதுல்ல.
ஆமாம்.
அதுக்கு தான் என்ன சொல்கிறது, செலவு பண்ண எல்லாமே டெய்லி ஒரு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும்.
நம்ம அதுக்கு செலவு பண்ண தீவனம் அது
ஆ
திடீர்னு ஏதோ ஒரு கலசல் போகுதா, டானிக்கு வாங்கி ஊற்று, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அதுக்கெல்லாம்.
சரி, டானிக் வாங்கணும், ஊற்றணும். ஓகே.
அந்த மாதிரி. ஆனால் இது கெடாவாக போயிட்டீங்க அப்படின்னா வெறும் தீவனம் மட்டும் தான். ஏன்னா கெடா வந்து ஆவரேஜாக சந்தையில் போய் எடுக்கும்போது ஒரு 5 கிலோ அந்த சைஸில் எடுக்கும்போது அது நல்லா மேவு சாப்பிட்ற குட்டியாக தான்
5 கிலோ.
அது எடுத்து எப்படி ப்ரோ 1 இயர் அது மாதிரி வரணுமா?
இருக்கும்.
இல்லை ஷார்ட் பீரியடுங்களா?
ஆவரேஜாக 5 கிலோவில் இருக்கிறது கரெக்டாக எப்படியும் ஒரு 8 மாதம் 9 மாதம் அந்த மாதிரி குட்டியாக தான் இருக்கும்.
ஓகே.
அந்த அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கி ஒரு 4-5 மாதம் ஃபேட்னிங் பண்ணணும்.
3 மாதம். ஓகே.
தீவனம், அடர் தீவனம் கொடுக்கணும், பசுந்தீவனம், இது எல்லாத்தையும் கொடுத்து ஃபேட்னிங் பண்ணி விற்கும்போது உங்களுக்கு இப்போ 5000 ரூபாய்க்கு வாங்கும்போது அது ஒரு 10,000 12,000 செலவு.
ஓகே.
ஒரு குட்டிக்கு 2000 3000 போச்சுனாலும் மீதி ஒரு 3000 அந்த மாதிரி 3000 4000 நிற்கும்.
3000. இப்போ ஸ்டார்ட் அப்பு பண்ணுறதுன்னா மேல்ஸ் போகிறது பெட்டருன்றீங்க.
மேல் தான் பெஸ்ட்டு.
ஏன்னா அந்த அன்னெசரியாக செலவு வந்து குறைச்சிடலாம்.
அதுதான் ரிஸ்க்கு கம்மி, குறையும். நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, டக்குன்னு ஏதோ ஒரு டிசீஸ் வருது, அதை வந்துட்டு ஒரு மாதிரி சோர்ந்து போச்சு, அதை விற்கணும்னா கூட பட்டுன்னு இருக்கிற சொன்னால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாப்புல, முடிச்சிடலாம்.
நம்ம முடிச்சிடலாம். ஆ.
ஃபீமேல்னால் அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
வந்து அதை பார்த்து மற்ற ரேட்டுக்கு பேசி அடிமட்ட ரேட்டுக்கு தான் வாங்கிட்டு போவாங்க.
ம். ஆமாமா.
அது என்றைக்குமே அது அப்படி தான்.
ஆ.
அதுக்கு தான் ரிஸ்க்கு அதிகம் கம்மி பண்ணிக்கிறதுக்கு உங்களோட அதிகபட்ச இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ தெரியுமா இருக்கணும்?
ரிஸ்க். ஓகே.
நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் மொதல் பேட்ச் எடுக்கும்போது ஒரு 5 குட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஒரு 7000ன்னு போடுங்க.
7000.
ஒரு 5 குட்டி என்ன இதோ அந்த அளவு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் போகவே கூடாது.
ஓகே.
அதுதான் எந்த அளவுக்கு கம்மியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு இதாக பண்ண ஆரம்பிக்கிறோமோ அதை தான் அடுத்தடுத்து கொண்டுட்டு போக முடியும்,
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி
ஓகே.
கொண்டு போக முடியும்.
நம்மளுக்கு ஒரு தைரியம்.
ஆமாம், பெருசாக ஒன்றும் இல்லைனாலும் டக்கு டக்குன்னு இது பண்ணிடலாம், அதை மாற்றி விட்டுறலாம்.
ம்.
ஓகே.
புரியுது.
பிரச்சனை இருந்ததுனாலும் அப்படியே அதை மாற்றி விட்டுறலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப ரிஸ்க்கு.
ரொம்ப கஷ்டம்.
அதுக்கு தான் நம்ம புதுசாக பண்ணுற யாராக இருந்தாலுமே கெடாவாக வாங்கி பண்ணுறது
ம். ஆமாமா ப்ரோ. நெறைய பேர்
கெடாவா வாங்கி
தான் பெஸ்ட்டு.
ஏன்னா ஸ்டார்ட்டிங்கே எடுத்த உடனே பெருசா பண்ணிட்டு
பெருசாக பண்ணி தான் பண்ணையை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, ஆடு வளர்ப்பே முடிஞ்சு போயிடுது, இதில் ஒரு லாபமுமே கிடையாது அப்படின்னு எல்லாம் வந்து அந்த ஒரு கிளம்பிக்கிட்டு இருக்கிறது அதனால் அவங்களால தான்.
பெருசாக பண்ணி தான் லாபம் இல்லை. ஆ.
காசு இருக்குது, இருந்து என்ன பண்ணுறது, அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்ல.
ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல், எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல்.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஆளை போட்டு சரி ஓகே ஆடு வாங்கி விட்டுட்டு ஆள் பார்த்து தீனி போட்டால் குட்டி ரெடியாகி அது பாட்டில் விது விதுன்னு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கிடையவே கிடையாது.
ஆ.
இப்போ நாங்கள் இவ்வளோ ஷெட்டு இப்படி போட்டிருக்கோம், எல்லாமே இவ்வளோ ஆடு இருக்குல்ல, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ சார்.
இருக்கும்.
இருக்கு.
எல்லாமே நடக்கும். இவ்வளோ ஆடு இருந்தாலுமே நாங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இதில் தாயாடை மாற்றுற மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு பேட்ச்சு ஒரு ஆடு ஒரு தடவை நல்லா குட்டி போடும், அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா பால் இல்லாமல் இருக்கும், திடீர்னு ஏதோ மடி நோய் வரும், அது ஒரு இதில் பிரச்சனை இருக்கும், அடுத்த இதில் கூட சரியாகிறது இருக்கும்.
ம். அது
அதில் இது இங்கே நாங்கள் நிறுத்தியிருக்க இந்த தாயாடெல்லாம் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி கடைசியாக நிறுத்தினது. அப்படி நிறுத்தினதுலேயே பிரச்சனை வரும்.
ம்.
ஆ.
இதையும் ஒன்று ஒன்றுக்கு விட்டு கொடுக்கறது இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் நம்ம அப்படியே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதான் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் ஃபீல்டு இல்லை.
ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதை நீங்கள் அதை ஃப்ளோவாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெருசாக தெரிஞ்சுக்காது உங்களுக்கு.
ஃப்ளோவை பார்த்துட்டு பெருசாக தெரியாது.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னாவே அது ஒரு பெருசாக தெரிஞ்சுக்காது. அது பாட்டில் ஃப்ளோவாக போயிட்டே இருக்கும்.
பெருசாக தெரியாது. போயிட்டாரு.
நாம் இந்த ஒர்க்குக்கெல்லாம் ஒரு ஃபார்முலா மாதிரி செட் பண்ணிட்டோம். காலையில் ஒரு 2 மணி நேரம், 2-3 மணி நேரம் வேலை இருக்கும்.
2 மணி நேரம். ஓகே.
தீவனம் வெட்டுறதுலேருந்து, ஆடு இறக்கி விட்றதுலேருந்து, அரைச்சி கொட்டுறதுலேருந்து எல்லாம் ஒரு ஆள் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ 40 தாயாடு ஒரு 60 குட்டிங்க இருக்குது அப்படின்னா, ஒரு ஆள் பார்த்தோம்னா காலையில் 3 மணி நேரம் வேலை செய்யணும், சாயந்தரம் 2 மணி நேரம் வேலை செய்யணும்.
ஆடு ம். சாயந்தரம்.
செஞ்சால் தான் அதுக்கு அந்த டைமுக்கான இது. அந்த நம்ம போடுற டைம், போடுற எஃபோர்ட்டுக்கு 2 மடங்கு சம்பளம் கிடச்சிரும்.
பர்ஃபெக்ட். Okay okay.
ஆனால் அதை தெளிவாக பார்க்கணும், தெளிவான ப்ரீடாக வச்சுக்கணும்.
சரி. கண்டிப்பாக.
அந்த மாதிரி வச்சு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட்.
நீங்கள் ஆனால் இனிஷியலாக பண்ணும்போது நீங்கள் நாட்டாடு அந்த மாதிரியே இறங்குங்க.
நாட்டு.
உங்கள் ஏரியாவில் எது வந்து ஃபெமிலியராக இருக்கோ அந்த ப்ரீடே ஒரு 5-6 கடை வாங்கி
ஓகே.
அது வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம்
வளர்த்துங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக
எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். அந்த பிறவு குட்டி அடுத்தது பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த தலைச்சேரி இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் அப்படி நம்ம பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
பிடிக்கும். தலைச்சேரி. ஓகே. ஓகே.
இனிஷியலாக எந்த பெருசாக நமக்கு எந்த ரிஸ்க்கும் எடுத்துக்கவே கூடாது.
ரிஸ்க் இல்லாமல் ஸ்டார்ட் அப் பண்ணி.
ரிஸ்க் இல்லாமல் எப்படி நம்ம போகிறது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ இதில் இந்த பிஸ்னஸில் இப்போ மெயினாக இப்போ என்ன ப்ராப்ளம்ஸ் இப்போ?
ப்ராப்ளம்னா என்ன, நம்ம மெயின்டெனன்ஸ் தான். அதில் தான் ப்ராப்ளம் உருவாகிறதே. கரெக்டான மெயின்டெனன்ஸ் இல்லைனா தான் ப்ராப்ளம் உருவாகும். டீவார்மிங்கு, இந்த தோல் ஊசி போடுறது, இந்த மாதிரி நார்மலான அந்த ஒரு சீக்குக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கனாவே
ஓகே.
அது மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டா ப்ராப்ளம்ஸ் வரும்.
போதுமானது. வேறெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. அதுக்கு மட்டும் அப்புறம் என்ன பண்ணோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இந்த வீடியோவில் வந்துட்டு யார் WINNER அப்படிங்கிறத பற்றி, அந்த தீவன தொட்டி யார் வின் பண்ண போகிறாங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன், அவர் நேம் யார் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன்னு சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போ நம்ம ப்ரோ 2 பேர் வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க யார் என்னங்கிறத வந்துட்டு அவங்க தான் சொல்ல போகிறாங்க. Okay bro, பார்த்தீங்களா எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ கமெண்ட்,
Hi bro. Hi bro. ஆ பார்த்தேன்.
அவ்வளோ கமெண்ட்ஸு.
400 மேலே கமெண்ட் வந்திருந்தது. நம்ம சொல்லியிருந்து அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
அந்த வின்னரை ஒரு மாதமாக கடைசியாக நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இவ்வளோ நாளாக சொல்லலை. ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதுவும் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க யார் WINNER அப்படிங்கிறத.
எஸ்.
அது வந்துட்டு யார் வின்னருங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க.
நம்ம நண்பர் தீபன் ஒருத்தர்,
ஓகே.
25 இயர்ஸ்.
25 இயர்ஸ் அவருக்கு.
ஆ
25 இயர்ஸ் அவருக்கு. அவர் வந்து மாஸ்டர் டிகிரியே பண்ணியிருக்காராம்.
ஓகே.
மாஸ்டர் டிகிரிஸ் முடிச்சுட்டு farming மேலே, விவசாயத்து மேலே இருக்க ஆர்வத்தினால goat farming பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
ஆனால் பட் ஆல்ரெடி அவங்க வீட்டில் ஆல்ரெடி ஒரு 6 ஏக்கரா இருக்குது. அதை அப்படியே ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. 70 கோட்ஸ் வச்சு நல்லா தான் போகுது. பட் இருந்தாலும் அதில் ஒரு
ஒரு 4 டைப் ஆஃப் புல் வகையும் வளர்க்குறாரு. 70 கோட்ஸ் வளர்க்குறாரு. 6 ஏக்கரா இருக்கான். 6 ஏக்கரா இருந்துமே இவ்வளோ பண்ணியுமே 70 கோட்ஸ் வச்சு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன். பட்டு பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் இந்த மாதிரி goat farming பண்ணுறேன்னு சொல்கிறாராம். சொன்னதுக்கு என்னப்பா படிச்சுட்டு போய் ஆடு மேய்ச்சிட்டு இருக்க, நான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துமே கடைசியில் என்னப்பா ஆடு மேய்க்கிற அப்படின்ற அந்த கொஷின் தான். நான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு எங்கள் வீட்டுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை கேட்கும்போது எங்கள் வீட்டிலேயே சஃபர் ஆகுறாங்க.
இதுதான் இன்னைக்கு இருக்க விவசாயியோட நிலமை.
அத படிச்சுட்டு என்னப்பா ஆடு மேய்க்கிற அப்படின்ட்டு ஒரு கேவலமா நெனைக்கிறாங்க.
என்னது
அது கேவலம்ன்றது ஒண்ணும் இல்ல நம்மளுக்கு. அது
பார்க்குறவங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா எப்படி பொண்ணு கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு அவரோட மன கதறலை வந்து சொல்றாரு.
அதில் அவ்வளோ பெருசாக கமெண்ட் அவ்வளோ பெருசாக போட்டிருந்தாரு.
ஆமா.
ஆனால் நான் அதை படிக்கவே இதாச்சு.
ஆமா.
ஆமா.
ஓகே, இருந்தாலும் அதோட அவர் ஃபீல் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு பாயிண்ட் போட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டாக
அது படிக்கும்போதே அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஒவ்வொரு பாயிண்டா
ஒரு ஸ்க்ரீன்
சொல்லியிருந்தாப்புல.
சொல்லியிருக்காரு.
ஃபுல்லா இருக்கு. அது வந்து அவர் பண்ண மெசேஜ் மட்டுமே.
ஆமா.
ரொம்ப ஃபீலிங்ஸ்.
அதை வந்து வரிசைப்படுத்திருக்காரு 1 2 3 அப்படின்ட்டு
இல்லை, இவ்வளோ போராட்டம், இவ்வளோ கஷ்டம், இதை வந்து நமக்கு அவ்வளோ தெரியப்படுத்துகிற அவருக்கு நம்ம கொடுக்கறதுல நம்ம சந்தோஷப்படணும்ல.
தெரியப்படுத்துறாரு. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக 70 ஆடு வச்சிருக்காரு, என்கரேஜ் தான் பண்ணணும், டிஸ்கரேஜ் பண்ணவே கூடாது.
அவர் வந்து என்கரேஜ் தான் பண்ணணும், டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஆமா.
ஆனால் சுற்றி நம்மளோட மக்கள்லாம் எப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னா, விவசாயம் செஞ்ச மகன் வந்துட்டு விவசாயியோட மகன் வந்து விவசாயம் செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்றாங்க.
மக்கள் விவசாயம் செஞ்சா செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க.
ஏன்னா அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு, அவ்வளோ வருமானம் இல்லை.
அதுல அவர் சொல்லியிருக்காரு, 10,000 சம்பளம் வாங்குறவனுக்கு கூட பொண்ணு தருவாங்க, ஆனா நான் இன்னைக்கு 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து ஆடு மேய்க்கிறேன், உனக்கு எப்படி பொண்ணு தருவான்னு கேட்கறாங்க. நான் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருந்துமே farming ன்ற ஒரு விஷயத்தினால என்னை வந்து இது பண்றாங்க, டவுன் பண்றாங்க, டிஸ்கரேஜ் பண்றாங்க.
கண்டிப்பாக அவன் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க.
ஆமா. பண்றவங்களுக்கும் இதனால வந்து
ஆமாம், புதுசாக பண்ண வரணும்னு நினைக்கிறவங்களும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஆமா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் அவருக்கு நம்ம கொடுப்போம்.
கண்டிப்பா,
ஓகே,
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா.
அவர் பேர் என்னன்னு இருந்தது?
அவர் பேர் தீபம்.
Deepan
தீபன். அப்புறம் 25
25 years.
25 years.
years. 25
Years.
20 years
years. Okay. ஓ, அப்படி ஏஜ் அதுலேயே போட்டிருக்காரு.
age. ஆமா.
சூப்பர். பார்த்தீங்கன்னா நம்மளோட WINNER ஐ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு நாங்கள் ரொம்ப டீப் டிஸ்கஷனில் இருந்தோம். அந்த ஃபார்மை பற்றி எல்லாம் பேசிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க, போயிட்டாங்க. நான் போகிறத வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் அந்த டிஸ்கஷனில் இருந்ததுனால அதை பார்த்து அந்த farming போடணும் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. வேலூர்லேருந்து காலையில் சென்னை ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறாங்க. அங்கேருந்து கிளம்பி, ஆனால் சொந்த ஊர் வேலூர். வேலூர்லேருந்து ட்ரெயின் சேலம் வந்து, சேலத்துலேருந்து நேற்று நைட்டு 11 மணிக்கு கிளம்புனவங்க இன்றைக்கி காலையில் ஒரு 7:30 8 மணிக்கு இங்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அவங்களோட தேடல் எப்படி இருந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியும். எதுவும் பெருசாக பண்ணாதீங்க, சிம்பிளாக சின்னதாக பண்ணுங்கள். சின்னதாக ஆரம்பித்து சின்னதாக பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லியிருக்கேன். எல்லாம் இன்டகிரேட்டடாக பண்ணுங்கள். ஆடு மட்டும் பண்ணாதீங்க, எல்லாமே சேர்த்து பண்ணுங்கள். ஏதோ ஒன்று ஒன்றில் நமக்கு ஒரு சோர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஐடியா கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நாம் இந்த தொட்டி யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லிட்டும் போயிருந்தாங்க. நானும் திரும்ப சொல்கிறேன். தீபன் ராஜ் 1518 அப்படின்னு நேமில் நமக்கு கமெண்ட் வந்திருக்கு. தீபன் ராஜ் ப்ரோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட WhatsApp நம்பர் கடைசி 5 நம்பரை அந்த கமெண்டில் மென்ஷன் பண்ணிட்டு அதே WhatsApp நம்பரில் எனக்கு WhatsAppல் உங்கள் அட்ரஸ்ஸு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் தான் புக் பண்ணுவேன். MSS metro டிரான்ஸ்போர்ட்டில் தான் வரும். நீங்கள் எனக்கு அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அனுப்பிவிட்டு ஒரு இன்டிமேஷன் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கமெண்டுக்குள்ளே உங்கள் கமெண்டை பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக நான் அந்த ஃபார்ம் டூர் போட்ட அந்த கமெண்ட்லேயே உங்கள் கமெண்ட் ஃபஸ்ட்லேயே பின் பண்ணியிருப்பேன். அதுக்கு போய் உங்களோட கடைசி 5 டிஜிட் ஃபோன் நம்பரை அதுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு, WhatsApp பண்ணுற நம்பரை கமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு அதே நம்பர்லேருந்து WhatsApp பண்ணிடுங்க. ஓகேவா? ஆனால் அந்த தீபன்ராஜ் ப்ரோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட ஏக்கத்தை, அவர் அன்றாட ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை எவ்வளோ தெளிவாக அதில் கமெண்டில் பாருங்கள், படித்து பாருங்கள், செம்மையாக சொல்லியிருக்காப்புல.
ஆடு 70 ஆடு வச்சு பண்ணுறேன். நான் ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். எனக்கு ஒருத்தனும் பண்ண கொடுக்க மாட்றான். ஆனால் 10,000 ரூபா வந்துட்டு எவனோ ஒருத்தங்கிட்ட கை கட்டி சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு பொண்ணு கொடுக்குறாங்க. இப்போ என்னால் என்ன பண்ண முடியல, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டுக்கு தெரியுது. ஆனால் ஒருத்தங்க சொந்தக்காரங்களே போய் ஏன்டா இதை பண்ணுற அப்படின்னு அவங்க கேட்கும்போது வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கல்ல. பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், 2 டிகிரி படிச்சிருக்காப்புல, ஆனால் வந்து கடைசி இதை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்களே. அந்த மாதிரி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. போய் ஒரு இடத்துல போய் பண்ணும்போது என்கரேஜ் பண்ணுங்கள். பண்ண முடியும்டா தம்பி, இன்னும் நல்லா பண்ணு, இது பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன் இதை பண்ணுறேன்னு எந்த வேலையும் கேட்காதீங்க, ஓகேவா? கேட்குற உங்கள் பையன் அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறது அவனுக்கு தான் தெரியும். ஓகே, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கு தெரியும் அங்கே. அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணுங்கள். எந்த விஷயத்தை செஞ்சாலும், நம்ம farming ஆகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணி வரணும்னு நினைக்கிற யாருக்கு எல்லாத்துக்குமே என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க வளர்ந்து வருவாங்க. கண்டிப்பாக நம்ம இதை வந்துட்டு வளர்த்தி கொண்டுட்டு போக முடியும். ஓகே, காசு இல்லாமலாம் கிடையாது, காசுலாம் எக்கச்சக்கமாக இதில் சம்பாதிக்க முடியும். ஆனால் தெரிய மாட்டேங்குது, தெரியாத முட்டாள்களாக இதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஓகே டெமன்ராஜ் ப்ரோ, வாழ்த்துக்கள். உங்களுக்கு தான் இதை தொட்டி கடைசியாக நான் உன்னை உண்மையாலுமே மனசன் நீங்களாம் வளரணும்ப்பா. நான் உன்னை ஊக்கப்படுத்துகிறேன். யார் என்ன சொல்கிறாங்கிறத பற்றிலாம் யோசிக்காது, நான் இருக்கேன். ஓகேவா? நாங்கள் இருக்கோம். எங்களை மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் இருக்காங்க. நீ கண்டிப்பாக பண்ணு, பார்ப்போம். முடிஞ்சால் நான் நேரில் வந்து உங்கள் ஃபார்மை நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். சாப்பிட போகிறோம், பசிக்குது, மணி 10:30 ஆச்சு. இதோட முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்தடுத்து பரிசு குப்பை மாதிரி வரப்போகுது. அவ்வளோ இருக்குது, அவ்வளோ நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலேயே நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். அடுத்ததெல்லாம் திடீர்னு ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு நான் இது பண்ணி ப்ரைஸ் கொடுத்துருவேன், கண்டிப்பாக கொடுப்பேன். நான் ஒன்றும் தேவையில்லாத அவனை பிடிச்சி கலாய்க்கிறது இவனை பிடிச்சி கலாய்க்கிறது அப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல. நல்ல விஷயங்களை, நல்லா முன்னேறக்கூடிய விஷயங்களை அதை பற்றி தான் சொல்கிறேன். வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, பாருங்கள், அவ்வளோதான். ஓகே.